வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை நம்ம தொடர்ந்து சரியும் சரியும் எதிர்பார்க்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஓரிரு நாள் சரியுது. ஆனால் அதற்கு மாறா மீண்டும் நம்மளுக்கு வந்து அதிரடியான ஏற்றங்களை காணப்படுது. இந்த வாரத்திலேயே சரிஞ்சிருக்கா இல்லை ஏற்றம் அடைஞ்சிருக்காங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 1 கிராம் வெள்ளி விலை 165 ரூபாயாக காணப்பட்டது. இன்னைக்கு 1 கிராம் விலையிலும் அதே போல 1 கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுறதுனால 1 கிராம் 165 ஆகும். 10 கிராமோட விலை 1650 ஆகும். 1 கிலோ 1,65,000 ரூபாயாக காணப்படுது. இதே வேளை நம்ம அடுத்து 24 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 தங்கத்தோட விலை இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் கடந்த ஒரு வாரத்தில் அதிரடியான ஏற்றங்கள் மூலமாக 1 கிராம் 11,946 ஆகவும் 8 கிராம் 95,568 ரூபாவாக இருக்கு. இதே வேளை 10 கிராமோட விலை 1,19,460 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுறதுல மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து 22 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு 1 கிராம் விலையிலும் சவரன் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுற விலையில இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அதிரடியான உச்சத்தில் தான் நீடிக்குது. 1 கிராம் 10,950 ஆகும். 8 கிராம் 87,600 ஆகும். 10 கிராமோட விலை நம்மளுக்கு 1,09,500 ரூபாயாக காணப்படுது. கடந்த ஒரு 40 நாட்களாகவே தங்கத்தோட விலை ஒவ்வொரு வாரமும் புதிய புதிய வரலாற்று உச்சங்களையே முடிஞ்சிருக்கு. அதே போல இந்த வாரத்திலையும் அதே போல வரலாற்று உச்சத்தில் முடிஞ்சிருக்கு. இந்த வரலாற்று உச்சத்திற்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து $3,900 காணப்படுது. இது சரிய வரைக்கும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில நம்ம பெரிய சரிவுகளை தொடர்ச்சியாக எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிறதா.